மனது என்கின்ற உறுப்பு, இது ரொம்ப குழப்பமான கேள்வி. நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள். எல்லாம் இப்படிலாம் குழப்பம்னு நீ திட்டம் போட்டு வந்திருக்கீங்களா? காலையில் குழப்புறது காரணம் தான். ஆ, நல்லது நல்லது. மூளையே பயன்படுத்து என்கிறோம், மனம் சொல்வதை கேட்காதேங்கிறோம். என் இதயத்திலிருந்து இந்த வார்த்தையை எப்படி சொல்கிறோம்? ஏன்னா இதயம் வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பு. இதயமும் மூளையும் ரொம்ப முக்கியமான உறுப்பு. ஆனால் மூளை என்னுடைய கண்ட்ரோலில் தான் இதயம் இருக்குது. அங்கேருந்தான் வேகஸ் நர்வுன்னு ஒரு நர்வு அங்கேருந்து கரெக்டாக அந்த இம்பல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வந்தால் தான் அந்த இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்கும். அதை கட் பண்ணி விட்டால் சோலி முடிஞ்சு. அதனால் கண்ட்ரோல் அங்கே தான் இருக்குது. பிரெயின் பிரெயினில் தான் அந்த கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் ஹார்ட்டு தான் மிஷின். இன்ஜின் இல்லைன்னா வண்டி ஓடுமானே? அதனால் முக்கியமான உறுப்பு ஹார்ட்டுங்கனால நம்ம இல்லை நெஞ்சில் கை வச்சு சொல்லு, இதயம், என் இதயத்திலிருந்து சொல்கிறேன். இதயம் சொல்லவா செய்து? மூளை தான் சொல்லுது. அது கரெக்டு தான். அது இருதயம் முக்கியமான உறுப்புங்கனால நம்ம அதை ரெஃபர் பண்ணுறோம். இதயத்திலிருந்து நான் சொல்கிற வார்த்தை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? என்னுடைய இதயத்தின் அடி ஆழத்தில், அது நான் அவ்வளோ ஆழமாக இருக்குது, இவ்வளோதான் இருக்குது சைஸு. இது என் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து எழும் அந்த நன்றி வார்த்தை, நன்றி அந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு காணிக்கையாக்குறேங்கிறாங்க. எப்படி அடி ஆழத்திலேருந்து எடுக்க முடியும்? இதயங்கிறது முக்கியமான உறுப்பு, மூளையும் ஒரு முக்கியமான உறுப்பு. அதனால் இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி குண்டக்க மண்டக்கா சொல்கிறாங்க. அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர இதில் வந்து இதயம் எங்கே இருக்குன்னு தெரியும் நமக்கு, மூளை எங்கே இருக்குன்னு தெரியும். ஆனால் மனசு, என் மனசு கேட்கவே இல்லை. எப்படி மனசு எங்கே இருக்குது? என் மனசை உனக்கு தந்துடுறேன், எங்கே தருவார்? இருந்தால் தானே தருவார். அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. அது ஒரு என்டிட்டி நம்ம பா ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மனசு, மனசே கேட்கல, மனசே கேட்கலன்னா என்ன? நம்முடைய திரும்ப அந்த மனசு தான் வருது. எனக்கு மனசு கேட்கல, உங்களை இதுக்கு மேலே குழப்புறதுக்கு என் மனசு கேட்கல. அதனால் அது மனசுங்கிறது நம்ம எண்ணங்கள், எங்கள் எண்ணங்களுடைய அந்த ஒரு ஒரு உருவகம்தான் மனசு. எனக்கு அந்த சிந்தனை இருக்கு இல்லையா, அது எல்லாம் எங்கே வருது? நம்முடைய அந்த அனுபவங்கள்லேருந்து வருது. அனுபவங்களுடைய மொத்த உருவம்தான் நமக்கு மனசாக இருக்குது. அனுபவத்தில் நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே போட்டு வைக்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே கிடக்குங்கிறோம். அது ஒரு அடி ஆழத்தில் கிடக்குது, நம்ம பிரெயினில் தான் இருக்குது. அந்த அந்த சென்டர்ஸ் எல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்ட் அங்கே தான் இருக்குது மனசுங்கிறது. அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போகணும். நீங்கள் சொன்ன மாதிரி இதயத்தின் அடி ஆழம் மாதிரி அங்கே மூளையிலையும் அடி ஆழத்துக்கு போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். வேண்டாம், ரொம்ப ஆழத்துக்கு போனால் நமக்கு மேலே வந்துக்கிட மாட்டோம். அதனால் நாளைக்கு நமக்கு நாளைக்கு வரும்போது நான் இன்னும் கொஞ்சம் பேசிக்கலாம். நாளைக்கு இந்த இதை பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஏதாவது கிடைக்கும் பார்ப்போம். நம்ம பேச நாலு பேர் பேசினா தான் இதில் ஏதாவது கண்டுபிடிக்க முடியும், பார்ப்போம்.